Hi friends, Bhagyalakshmi serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போ பாக்கியா இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, இங்கே பாருங்க அத்தை, இவர் இங்கே இருக்கிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நீங்கள் என்னடான்னா இவர் இதே வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்காக நான் பொறுத்துக்கிட்டேன். இப்போது இவர் என்ன, எதுக்காக இந்த ராதிகாவை இங்கே கூட்டின்னு வரணும்? இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருக்கணுமா அத்தை? நான் வேணும்னா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். நீங்கள் உங்களுடைய பையன் கூட சேர்ந்து சந்தோஷமாக இருங்க அத்தை. உங்களுக்கு உங்களுடைய பையன் சந்தோஷம் தானே முக்கியம், யார் எங்கே போனால் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா இருந்துட்டு, அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? டேடி இருந்துட்டு இப்போ ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு எதுவுமே புரியலம்மா. நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காம நீங்கள் இப்படி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, உன்னுடைய அப்பாவால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்பெல்லாம் உனக்கு அந்த வருத்தம் தெரியலல்ல அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை பார்த்து ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.